கிறிஸ்துவுக்கு அஹ், நன்றி செலுத்த வாஞ்சையா இருக்கிறோம்.
ஆமென்.
அவரை ஆராதிக்க, மகிமைப்படுத்த, அஹ், சத்தியத்தை அஹ், அல்லது கிருபையை சத்தியத்தின்படி அறிஞ்ச நானும் நீங்களும் தான் உண்மையாக அல்லது நம்மை போன்ற அஹ், பரிசுத்தவான்கள் மட்டும்தான் ஆம், அவரை முழு மனதோடு முழு இருதயத்தோடு ஆராதிக்க முடியும். சோ கிருபையை அறியாம அவருடைய அல்லது அவருடைய அன்பை அறியாம ஆராதிக்கிற ஆராதனை எல்லாம் அது ஒரு உண்மையா ஒரு மாயையான ஒரு போலியான ஆராதனை என்று பைபிள் சொல்லுது. ஆமென். சோ நாம ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக, ஆம், அவரால மறுபடி ஜெனிப்பிக்கப்பட்டவர்களாக, ஆம், அவருடைய ஒற்றைய பலியினால் என்றென்றைக்கும் மன்னிக்கப்பட்டவர்களாக, அவரால் பரிசுத்தமாக்கப்பட்டவர்களாக, நீதிமானாக்கப்பட்டவர்களாக, அவருக்குள் நாம புது சாரி அவருடைய அஹ், ஆவியோடு என்றென்றைக்கும் இணைக்கப்பட்டவர்களாக, அந்த சிந்தையோடு அந்த சத்தியத்தின் அறிவோடு அஹ், நாம் ஆராதிக்கிற பொழுது அவரை ஆவியோடும் உண்மையோடும் நாம் என்ன செய்கிறோம்? ஆராதிக்கிறோம். ஆமென். சோ இதைத்தான் கிறிஸ்து நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். சோ இது மிக முக்கியமான. எத்தனை பேர் சொல்றீங்க, நான் ஆவியோடும் உண்மையோடும் அவரை ஆராதிக்கத்தக்கதாக கிறிஸ்து நமக்கு ஜீவனா இருக்கிறார்? ஆமென். சோ அதனால ஆராதனை எங்களோட வாழ்க்கையில ஒரு ஒரு ஆராதனையே எங்களோட வாழ்க்கையாக மாறிட்டு. ஆராதனை நம்முடைய வாழ்க்கையாகவே மாறிட்டு. அஹ் முன்னொரு காலம் நாம நேரத்தை ஒதுக்குவோம் ஆராதனைக்கு, அல்லது சண்டே சர்ச்சில் போய்த்தான் ஒரு ஒன் ஹவர் அல்லது ஒரு ஹாஃப் அன் அவர் ஆராதனைக்காக ஒதுக்குவார்கள். அது வந்து ஒரு ரிலிஜியஸ், அது ஒரு மத ரீதியான ஆராதனை. நித்தமும் நாம அவருடைய நினைவாக வாழ்ற பொழுது, அப்ப நித்தமும் ஒரு ஒரு விசுவாசி கிறிஸ்துவின் நினைவாக வாழ்றதற்கு நாம சத்தியத்தை அறிந்தவர்களாக இருக்கிற பொழுது நித்தமும் நாம அவரை ஆராதிச்சு கொண்டே ஆராதனையே நம்முடைய வாழ்க்கையாக போகுது. அதனால ஆராதனைக்கென்று ஒரு நேரம் கட்டாயம் ஒதுக்க வேண்டியது அல்ல. ஏனென்றா நாம நித்தமும் அவரை ஆராதிப்போம். எத்தனை பேர் நீங்க அதை உண்மையாக அனுபவிக்கிறீங்க, ஏற்றுக்கொள்றீங்க? ஆமென். அதான் ஆண்டவர் சொன்ன பிதாவை எங்கும் தொழுது கொள்ளுகிற காலம் வரும். எங்கும் எங்கும் என்று சொன்னா அதுல ரெண்டு அர்த்தம் இருக்குது. ஒன்று வந்து பழைய உடன்படிக்கையில அவர்கள் ஆலயத்துக்கு போய், ஆமென், அவர்களுடைய ஆலயத்துக்கு போய் யூதர்கள் எல்லாரும் அங்க தொழுது கொள்வார்கள். அங்கதான் தேவன் வாசம் பண்ணுகிறதாக அவர்கள் அங்க போய் தொழுது கொள்வார்கள். ஆனா புதிய உடன்படிக்கை நாமளே அவருடைய ஆலயமாக மாறிட்டோம். அது மட்டுமல்ல, சோ நாம் அவருடைய ஆலயமாக மாறினது மட்டுமல்ல, அவரை எப்பவும் நாம் என்ன செய்யும், மகிமைப்படுத்துறோம். காரணம் வந்து அவர் செய்தது நம்முடைய வாழ்க்கையில அது அத அதாவது கிறிஸ்துவே நமக்கு ஜீவனா இருக்கிறபடியால. சோ அதனால நாங்க எப்பவும் எங்கும் அவர் என்ன செய்யறோம், நாம மகிமைப்படுத்துகிறோம். சோ இந்த ஒரு தனிப்பட்ட ஒரு பர்சனல் ரிலேஷன்ஷிப், தனிப்பட்ட உறவு தான் உண்மையாக கர்த்தரை ஆராதிக்கிற ஒரு பெரிய ஆராதனை. இப்ப இப்ப பாருங்க, நான் உங்களுக்கு ஒரு கடவுளை குறிச்சு அவருடைய கிருபையை குறிச்ச காரியங்களை தொடர்ச்சியாக உங்களோட பேசுறேன்னு சொன்னா இதை விட ஒரு ஆராதனை எனக்கு தேவையில்லை. எப்ப எந்த நேரமும் என்னிடத்துல வந்து யாராவது அவருடைய கிருபையை குறிச்சு என்னிடத்துல கேட்கிறாங்கன்னு சொன்னா அதுதான் அவரை நான் கொடுக்கிற மகிமை. ஆமென். ஏண்டா நான் வேற கிறிஸ்து வேற அல்ல, நான் வேற அவருடைய கிருபை வேற அல்ல. என்ன பைபிள் சொல்லுது, நான் நாங்க என்னவாம் ஒரே ஆவியாக இசைஞ்சிருக்கிறோம். ஒரே ஆவியாக இசைஞ்சிருக்கிறோம். இப்ப என்னை பற்றி கேட்கணும் என்று சொன்னா இப்ப நீங்க என்னுடைய மனைவி டிலோட்ட கேட்கலாம். அதே போல என்னுடைய மனைவி டிலோவை பற்றி நீங்க அறியணும்னா எனக்கு தெரியும். ஏனென்றா நாங்க இருவரும் என்னவாம் ஒரே மாம்சமாக இணைஞ்சிருக்கிறோம் பைபிள் சொல்லுது. சோ அது என்னத்துக்கு அடையாளம் என்று சொன்னா, வசனம் சொல்லுது, கர்த்தரோடு இசைஞ்சிருக்கிறவன் அவருடன் ஒரே ஆவியாக இசைஞ்சிருக்கிறான். ஆமென். சோ அதனாலதான் நாங்க உலகத்து கிறிஸ்தவர்களை போல நாம எங்களோட பேச்சுக்கள் எங்களுடைய நடத்தைகள் இருக்கிறதல்ல. நாங்கள் உண்மையாக கிறிஸ்துவோட சத்தியத்தின் ஊடாக நிஜமாக ஆவிக்குரிய ரீதியில அவரோடு சேர்க்கப்பட்டவர்கள். ஆமென். சோ நாம் ஒற்றை ஆவியாக செஞ்சிருக்கிறோம். சோ அதனால எப்பவும் உங்களிடத்துல யாரும் வந்து அவரை பற்றி கேட்கிற பொழுது அவருடைய கிருபையை குறிச்ச கிருபையை கிருப பொருந்திய வசனம் உங்களுக்குள்ள இருந்து அதை என்ன செய்யுது, இயற்கையாக அது நேச்சுரலாக வருது. அதான் உண்மையா நீங்க ஒரு ரியலாக போனகைன்னு நீங்க அறிஞ்சு கொள்ளலாம், மறுபடி பிறந்தவனை அறிஞ்சு கொள்ளலாம். அப்படி வாழ்ற பொழுது உங்களோட வாழ்க்கையில எதுவும் உங்களை என்ன செய்யாதான் தீண்டாஸ். அவருடைய இளைப்பாறுதல் உங்களை அப்படி வழி நடத்தும். அவருடைய சமாதானம் அப்படியாக உங்களை வழி நடத்தும். ஆமென். இந்த வாழ்க்கையை வாழத்தான் நீங்க எல்லாரும் விரும்புறீங்க. சோ அதனாலதான் நீங்க அவரை கேட்கிறத, ஆமென், அவருடைய அவருடைய சத்தியங்களை கேட்கிறது, அவருடைய நற்செய்தியை கேட்கிறது, இயேசுவை பற்றி நாம் அறிஞ்சு கொள்வதில் நாம் என்ன செய்யக்கூடாது, ஒரு நாளும் டயர்ட் ஆகக்கூடாது, களைச்சு விடக்கூடாது. ஏனென்றா அறிய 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 விசுவாசம் என்ன செய்யுது, பெருசு. ஆகவே கிறிஸ்துவுக்கு நாம நன்றி செலுத்துவோம். ஆமென். அவர் நம்முடைய நீதியா இருக்கிறார். ஆமென். பைபிள் ரெண்டு விதமா சொல்லுது. அவர் நமக்கு நீதியா இருக்கிறார். சேம் டைம் பைபிள் சொல்லுது நாம நீதிமான் ஆக்கப்பட்டிருக்கிறோம். ஆமென். சோ இன்னும் அதிகமா எங்களுக்கு விளங்குறதற்காக, இன்னும் அதிகமாய் நாம விசுவாசத்துல நடக்கும்படியாக, ஆமென், உங்களை நேசிக்கிற தகப்பன் தன்னுடைய சத்தியங்களை வார்த்தைகளை அப்படி சரமாரியாக பொழிஞ்சிருக்கிறார். ஆமென். எத்தனை பேர் நீங்க இந்த இடத்துல ஆமென் அதை நம்பி ஆராதிக்கிறீங்க, மகிமைப்படுத்துறீங்க. நன்றி இயேசுவே. உங்களோட மெய்யான நீதிக்காக நன்றி செலுத்துகிறோம். உங்களோட பாதைகளை எங்களுக்கு காண்பிக்கிறதுக்காய் நன்றி செலுத்துகிறோம். அந்த நீதியின் பாதையில எங்களை நீங்க நடத்துறதுக்காய் நன்றி செலுத்துகிறோம்.
உங்களோட கிருபை ஆஹ் சங்கீதம் நூற்றி பத்தொன்பதுல சொல்லப்படுது. பூமி எங்கும் உங்களோட என்னவாம் கிருபை நிறைஞ்சிருக்குன்னு சொல்லப்படுது. பூமி அனைத்தும் உங்களோட கிருபை நிறைஞ்சிருக்கு. அவருடைய அன்பு, அவருடைய இரக்கங்கள், அவருடைய தயவு, ஆமென், பூமி எங்கும் என்ன செய்யலாம் நிறைஞ்சிருக்கு. அதற்காக இயேசுவை நன்றி செலுத்துகிறோம். தாவீது அதே சங்கீதத்துல, கர்த்தாவே உம் வசனத்தின் நிமித்தம் என்ன உயிர்ப்பியும். இப்ப நூற்றி பத்து சங்கீதத்தை நீங்க முழுமையா வாசிங்கன்னு சொன்னா அதுல நாலு காரியம் நீங்க ஆழமாக பதியணும். அவர் கேட்கிறார், உம்முடைய வசனத்தின் நிமித்தம் என்ன உயிர்ப்பியும். அடுத்தது கேட்கிறார், உம்முடைய நீதி நிமித்தம் என்னை உயிர்ப்பியும். அடுத்தது சொல்றார், உம்முடைய சத்தியத்தின் நிமித்தம் என்ன உயிர்ப்பியும். சோ இன்னொன்று கேட்கிறார், தகப்பனே உம்முடைய பாதையை உம்முடைய பாதையை நான் விட்டு விடாம, உம்முடைய பாதையை நான் மறந்து விடாம, உம்முடைய வழியை நான் மறந்து விடாம, வழி தப்பி போகாதபடிக்கு நீர் என்னை காத்துக்கொள்ளும். ஆமென். சோ எத்தனை பேர் சொல்லுங்க, அவருடைய வழி, அவருடைய இந்த கிருபையின் வழி, அல்லது இந்த புதிய உடன்படிக்கையின் வழி, அதை நாம மறந்து விடாதபடிக்கு அவர் நம்ம அதுல நடத்த. ஆமென். கிறிஸ்துவுக்கு நாம நன்றி செலுத்துவோமா? தகப்பனே உங்களுக்கு நன்றி, நன்றி இயேசுவே. எங்களுக்குள்ள இருந்து நீங்க வழி நடத்துறதுக்காய் நன்றி செலுத்துகிறோம். உங்களுடைய அளப்பரியதான அந்த கிருபைக்கு நன்றி. உங்களுடைய இளைப்பாறுதலுக்கு நன்றி செலுத்துகிறோம். சகல இளைப்பாறுதல் எங்களாலும் எங்களை வழிநடத்த வல்லமை உள்ள தேவன், அதற்காய் நன்றி செலுத்துகிறோம். உங்களுடைய அன்பை நாம புரிஞ்சிருக்கிறோம், உங்களுடைய கிருபையை நாம புரிஞ்சிருக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். எல்லா துதி, எல்லா கனத்தையும், எல்லா மகிமையும் நாங்கள் உங்களுக்கு தருகிறோம் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய். ஆமென்.